Hi friends, Thalapathy இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Madurai க்கு வராரு. TVK ஆலோசனை கூட்டத்துக்கு வராருன்னா இல்ல, ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங் கொடைக்கானல்ல நடக்க போறதா பார்த்திருந்தோம். ஸோ மதுரை வந்து தான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறாரு. ஸோ thalapathy Madurai க்கு வராருன்றது தெரிஞ்சு மதுரை மக்கள் ஏர்போர்ட்ல வந்து கூடிட்டாங்க. கம்ப்ளீட்டா இப்ப மதுரை ஏர்போர்ட்டை ஆக்கிரமிச்சிட்டாங்க. பார்க்கவே பயங்கரமா இருக்கு. அண்ட் கோவை பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்தோட ரெஸ்பான்ஸை பார்த்துட்டு கோவைக்கே இப்படின்னா thalapathy Madurai வந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பயந்துட்டு இருந்தோம். நிறைய பேர் என்னடா ஓவரா பில்டப் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் thalapathy இன்னைக்கு Madurai க்கு வராருன்னு அபிஷியலா அறிவிக்கப்படல. கொஞ்சம் அரசல் புரசலா தான் ஒரு நியூஸ் இருந்துச்சு. பட் இதுக்கே மதுரை ஏர்போர்ட் இந்த நிலைமையில இருக்குன்னா பாத்துக்கோங்க. காலையில இருந்து மதுரை மக்கள் ஏர்போர்ட்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க thalapathy எப்போ வருவாருன்னு. அண்ட் thalapathy ஒரு பக்கம் ஈவினிங் தான் மதுரையை ரீச் பண்ணுவார்னு சொல்லப்படுது. ஆர் மேபி இன்னும் கொஞ்ச நேரத்துல கூட ரீச் ஆகலாம். சோ மதுரை மதுரை தான். thalapathy வந்த உடனே வேற லெவல்ல இருக்க போது கூட்டம். ஏன்னா மார்னிங்ல இருந்து கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. அண்ட் ஷூட்டிங் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொடைக்கானலுக்கு பக்கத்துல தாண்டிக்குடி அப்படின்ற இடத்துல தான் நடக்க போகுது. அண்ட் நாளைக்கும் நாளன்னைக்கும் ஆரம்பிச்சிடும் எப்படியும். ஸோ அந்த ஏரியா சைட்ல இருக்கிறவங்க தளபதியை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் இந்த டைம்ல கொடைக்கானல் வெக்கேஷன் பிளான் பண்ணியிருக்கிறவங்களுக்கும் ஒரு லக் இருக்கு. ஏன்னா கொடைக்கானல் பக்கத்துல தான்றப்போ கண்டிப்பா பார்க்க வாய்ப்பு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thalapathy Madurai யில இறங்கினோடனே ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கன்ஃபார்ம் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு தரமான சம்பவம் இருக்கு. ஓகே, இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.